Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலட்சுமி, சித்தா பிசிஷியன். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, sakkarai noi எனக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஒரு 10 விஷயம், இந்த 10ல் வந்து குறைந்தபட்சம் 4 இருந்தாலே நமக்கு sakkarai noi இருக்குது, இல்லை sakkarai noi நமக்கு கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் வந்து தலைவலிக்காக போனேன், இதுக்காக போனேன், அப்போ தான் எனக்கு தெரியும் எனக்கு sakkarai noi வந்தது, இல்லை எனக்கு ஒரு வருடமாக sakkarai noi இருக்குது, 2 வருடமாக இருக்குது அப்படின்னு. ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும், ஒரு sakkarai noi நமக்கு இருக்குன்னு தெரிஞ்சது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதிலிருந்து குறைந்தபட்சம் ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம உடம்புல sakkarai noi start ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு சிம்டமேட்டிக்காக நமக்கு தெரிவதற்கு இல்லை ஒரு பிளட் டெஸ்ட் பார்த்த பிறகுதான் நமக்கு தெரியும். ஸோ அதனால தான் சொல்கிறது, HbA1cயை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ஒரு 5.6க்கு கீழே வச்சுருக்காங்களோ அவர்கள் வந்து sakkarai noi வருவதற்கு வெகு தொலைவில் இருக்காங்கன்னு. 5.6லேருந்து 6 வரைக்கும் இருக்குது அப்படின்னா sakkarai noi நமக்கு வரதான் போகுது, நம்ம கொஞ்சம் விழித்து கொள்ளணும்னு அர்த்தம். 6லேருந்து 6.5ல இருந்ததுன்னா நான் sakkarai noi இருக்கு அப்படின்னு அர்த்தம். நான் sakkarai நோயாளி தான். ஏன்னா சில லேப்ல வந்து அந்த கிட்டுக்கு ஏத்தாப்புல வித்தியாசப்படும். பட் இதை நீங்கள் ஒரு ஸ்டாண்டர்ட் ரூல்ஸாக வச்சுக்கோங்க. 6லேருந்து 6.5க்கு இருந்ததுன்னா sakkarai noi இருக்கு, ஆனால் பெரிய பாதிப்புகள் இல்லாத அளவுக்கு இருக்கும். நம்ம நினைச்சோம் அப்படின்னா நம்ம ரிவர்ஸ், மருந்துகள் இல்லாமையே நம்ம ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வந்துக்கலாம். 6.5க்கு மேலே நம்ம HbA1c இருந்தது அப்படின்னா sakkarai noi கொஞ்சம் தீவிரமாகுது. 6.5க்கு மேலே இருந்தாலே ரத்தத்தில் சர்க்கரை அளவு சீராய் இருக்காது, ஏதாவது ஒரு உறுப்புகள் பாதிக்கப்படக்கூடிய நிலைமை இருக்கு அப்படின்னு. ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியம். இந்த 10 என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக இந்த பசிங்கிறது அடிக்கடி பசி, அதாவது நிறைய வந்து சாப்பிட மாட்டாங்க, இப்போதான் ஏதாவது சாப்பிட்ருப்பாங்க, திடீர்னு வந்து பார்த்தா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் கழிச்சு ஏதாவது சாப்பிடணும். அது வந்து ஃபுட்டாக தான் சாப்பிடணும்னு இல்லை, எனக்கு ஒரு சிப்ஸ் எடுத்து கொறிக்கணும் போல தோணுது, ஏதாவது ஒன்று சாப்பிடணும் போல, சாப்பிட்டாலும் சாப்பிடணும் போல தோணுது அப்படின்னு பார்த்தா அவர்களுக்கு sakkarai noi இருப்பதற்கும் வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். இந்த கணக்கில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பதின்பருவ வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அப்படிதான் பண்றாங்க. ஒரேடியாக அது இல்லை, ஏதாவது ஒன்று சாப்பிடுவாங்க, கொஞ்சம் நேரம் கழிச்சு சிப்ஸ், அடுத்து ஒரு ஸ்நாக்ஸ், அப்படியே ஒரு கேப் கேப்பாக விட்டு ஒரு குறுகிய கால இடைவெளியில உணவு எடுக்கிறாங்க. இதனால தான் இவர்களுக்கு insulin resistance ஆரம்பிச்சு எல்லோருக்குமே sakkarai noi தான் அப்படின்னு இல்லை. ஸோ பெண் குழந்தைகளுக்கெல்லாம் PCOSும் ஒரு வகையான sakkarai noi மாதிரி தான். ஸோ அப்போ அடிக்கடி பசி எடுக்கிறது, இல்லை சாப்பிடணுங்கிற டெம்டேஷன் இருந்தது அப்படின்னா sakkarai noi இருப்பதற்கும் வருவதற்கும் உரிய ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அடிக்கடி சிறுநீர் கழித்தல், குறிப்பாக இரவு நேரங்கள்ல சிறுநீர் அடிக்கடி கழிப்பது. குறிப்பாக நம்ம படுத்துட்டு காலை ஒரு 4:30 மணிக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சு சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னு அடிக்கடி நம்ம போனோம்னா நமக்கு சர்க்கரை நோய் இருப்பதற்கும் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. சிலர் சொல்லுவாங்க, எனக்கு ஒண்ணுமே இல்லை, ஆனா எனக்கு வந்து ஒரு மாதிரி நான் வந்து வறண்டு போற மாதிரி இருக்கு, ஒரு தொண்டை வறட்சியா இருக்க மாதிரி இருக்கு, தொண்டையில சளி இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் இதுவும் சர்க்கரை நோய்க்குரிய ஒரு அறிகுறி தான். என்னன்னா நமக்கு போதுமான அளவு எலக்ட்ரோலைட்ஸ் நம்ம உடம்புல இல்லை, நம்ம மெட்டபாலிசம் சீரா இல்லை அப்படிங்கிறத காமிக்குது. ஸோ அப்படி இருந்தாலும் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா விழித்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் கை கால் போன்ற இடங்கள்ல எனக்கு வந்து ஒரு மாதிரி முணுமுணுங்குது, மத மதங்குது, உணர்ச்சி இல்லாத மாதிரி இருக்கு, ஒரு இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றாங்க அப்படின்னா அதுவும் சர்க்கரை நோய் இருப்பதற்கும் வருவதற்கும் உரிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு பதிவுல வந்து நம்ம போட்டிருக்கோம். என்ன அப்படின்னா insulin ரெசிஸ்டன்ஸை குறைத்து insulin சென்சிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்றதுக்கு என்ன உணவுகள் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு பதிவுகள் வந்து போட்டிருந்தோம். ஸோ அந்த பதிவுல இதை பற்றி முழுவதும் நம்ம விளக்கம் கொடுத்துருக்கோம். ஏன்னா ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தது அப்படின்னா செல்களுக்கெல்லாம் போதுமான அளவு நியூட்ரிஷன் கிடைக்காது. அதுவும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு குறையா இருந்து இந்த மாதிரி குறிகுணங்களை காமிக்கும். சிலர் சொல்லுவாங்க, எனக்கு பாதங்கள்ல வந்து வீக்கம் வருது, கால்கள்ல வந்து வீக்கம் வருது அப்படின்னு. இது சிறுநீரக பிரச்சனைகள்ல மட்டும் இல்லை, சர்க்கரை நோய் வருவதற்கு முன்னாடியும் ஆரம்ப காலகட்டத்திலையும் இருக்கும். நான் டிராவல் பண்றேன், டிராவல் பண்ணா கூட எனக்கு கொஞ்சம் வீக்கம் வருது, கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணா அப்படின்னா நம்ம விழித்து கொள்ளணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு வந்து கண் வந்து அடிக்கடி வந்து ஒரு பார்வை, அதாவது பிளரிங் விஷனாக இருக்கும், ஆனால் எனக்கு சாப்பிட கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னா ஒரு கண் மங்குற மாதிரி இருக்கு, இல்லை சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு கண் மங்கலா தெரியுது அப்படின்னா அதுவும் சர்க்கரை நோய்க்குரிய ஒரு அறிகுறியா வந்து இருக்கணும், விழித்து கொள்ள வேண்டும். சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு அசதி இருக்கும், ஏதாவது ஒரு வேலை செய்யலான்னு நினைப்பாங்க, பட் அவங்களுக்கு அவங்க உடம்பு வந்து கோஆப்ரேட் பண்ணாது. படுத்திருந்தா நல்லா இருக்கும், ஆனால் கண்ணை மூடுனா தூக்கம் வராது. பட் ஆனால் ஒரு மாதிரி கண்மூடி ஒரு மாதிரி அந்த அரைக்கோழி தூக்கம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தா இருக்கு, நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இதுவும் insulin ரெசிஸ்டன்ஸ்க்குரிய ஒரு அறிகுறி தான். சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்து பகுதிகளில் ஒரு அழுக்கு திட்டுகள் மாதிரி வந்து இருக்கும், அக்கல் பகுதிகளில் வந்து இருக்கும், அப்புறம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மருக்கள் போன்று வரும். இதுவும் insulin ரெசிஸ்டன்ஸ்க்குரிய ஒரு அடையாளம் தான். ஸோ insulin ரெசிஸ்டன்ஸும் சர்க்கரை நோய் வருவதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு தன்மை தான். இது பார்த்தீங்கன்னா பதின் பருவ வயதுல இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு இருக்கும், இல்லை உடல் பருமனாக இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகளுக்கு இருக்கும்.
சில பேருக்கு வந்து மறுமருவாக வரும், ஒல்லிய தேகமாக இருக்கும், மெலிந்த தேகமாக இருக்கும். அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி மருக்கள் இதெல்லாம் வருதுன்னா ஒன்று ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இல்லைன்னா அவங்களுக்கு sakkarai noi வருது அப்படிங்கிற ஒரு அடையாளம். அப்புறம் பாதங்களில் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வறட்சி, வெடிப்பு, தோல்லையும் வறட்சி வெடிப்புகள் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு sakkarai noi வரக்கூடியதுக்கு அறிகுறி. இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இடுப்பின் சுற்றளவு. இடுப்பின் சுற்றளவு எந்த ஆண்களுக்கு ஒரு 94 சென்டிமீட்டருக்கு மேலே அதிகரித்து இருக்கோ, எந்த பெண்களுக்கு 80 சென்டிமீட்டருக்கு மேலே அதிகரித்து இருக்கோ அவர்கள் சர்க்கரை நோயாளியாக இருப்பார்கள். இல்லை sakkarai noi வருவதற்குரிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். என்ன காரணம்னா insulin ரெசிஸ்டன்ஸ்னால இவங்களோட சாப்பிட்ட உணவானது சரியா வந்து செல்கள் எடுக்க முடியாதபடி இந்த அதிகமான குளுக்கோஸ் என்ன ஆனால் ஃபேட்டாக வந்து கன்வெர்ட் ஆகும். ஆண்கள்னா மெயினாக வந்து அவங்களுக்கு இந்த அப்டமன் தொப்பை பகுதிகள்லாம் உடம்பெல்லாம் மெல்லிதாக இருக்கும், வயிறு மட்டும் கொஞ்சம் பெரிதாக இருக்கு, கொஞ்சம் சின்ன தொப்பையாக இருந்தால் கூட அதுவும் sakkarai நோய்க்குரிய அறிகுறி தான். இந்த 10ம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த 10ல 4 இருந்தாலே நம்ம சர்க்கரை நோயாளியாக இருப்போம். இல்லை ஃப்யூச்சருங்கிறது ரொம்ப கிடையாது, ஒரு 5-6 வருடங்கள்லேயே sakkarai noi ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நம்ம விழித்து கொள்ள வேண்டும். இதற்கு வயது வந்து ஒரு தடைக்கல்லே கிடையாது. ஒரு 9 வயது 10 வயது குழந்தைக்கு இந்த மாதிரி இருக்குது, பெண் குழந்தைக்கு இருக்கு அப்படின்னா சீக்கிரமாகவே ஏஜ் அட்டன் பண்ணுறது, அதுக்கப்புறம் PCOS வர்றது, இல்லை வேற ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதே போன்று தான் ஆண் குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு தைராய்டு போன்ற பிரச்சனைகள் இல்லை வேற ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ இந்த 10ல எந்த அறிகுறி தெரிந்தாலும் விழித்து கொண்டு நம்ம டயபெட்டிக் வராமல் நம்மளை தற்காத்து கொள்ள வேண்டும். நன்றி.